எல்லோருக்கும் வணக்கம். இன்று மார்கழி நான்காம் நாள். இன்று நாம் நாச்சியார் திருமொழியிலிருந்து இரண்டாவது பாசுரத்தை பார்க்க இருக்கின்றோம். நேற்று முதல் பாசுரத்தை பார்த்தோம். இன்னைக்கு இரண்டாவது பாசுரத்தை பார்க்க போறோம். முதல்ல இரண்டாவது பாசுரத்தோட ஸ்லோகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதனுடைய அர்த்தத்தை விரிவா பார்க்கலாம். ரெண்டாவது ஸ்லோகம், அதாவது இரண்டாவது பாசுரம் நாச்சியார் திருமொழியில என்ன அப்படின்னா, வெள்ளை நுண்மணல்னு ஆரம்பிக்கிற பாசுரம். இந்த பாசுரத்தை இப்ப பார்க்கலாம்.
வெள்ளை நுண்மணல் கொண்டு தெருவணிந்து வெள்வரை பதன் முன்னம் துறை படிந்து முள்ளுமில்லா சுள்ளி எரிமடுத்து முயன்றுன்னை நோக்கின்றேன் காமதேவா. கல்லவள் பூங்கனை தொடுத்து கொண்டு கடல் வண்ணன் என்பதோர் பேரெழுதி புள்ளினை வாய் பிளந்தான் என்பதோர் இலக்கினில் புக என்னை ஏய்க்கிற்றியே.
இன்னொரு வாட்டி இந்த இரண்டாவது பாசுரம் நாச்சியார் திருமொழியில வெள்ளை நுண்மணல்னு ஆரம்பிக்கிற இரண்டாவது பாசுரத்தை பார்க்கலாம்.
வெள்ளை நுண்மணல் கொண்டு திருவணிந்து வெள்வரை பதன் முன்னம் துறை படிந்து முள்ளுமில்லா சுள்ளி எரிமடுத்து முயன்றுன்னை நோக்கின்றேன் காமதேவா. கள்ளவிழ் பூங்கனை தொடுத்து கொண்டு கடல் வண்ணன் என்பதோர் பேரெழுதி புள்ளினை வாய் பிளந்தான் என்பதோர் இலக்கினில் புக என்னை ஏய்க்கிற்றியே.
இப்போ இந்த வெள்ளை நுண்மணல்னு ஆரம்பிக்கிற இந்த பாசுரத்தினுடைய அர்த்தத்தை அவுட்லைனை பார்க்கலாம். இதுல ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மன்மதனே, வெள்ளை நிறத்தில் நுண்ணியதாய் இருக்கும் மணல், அதாவது கோலப்பொடியை கொண்டு உன்னோட நீ வரக்கூடிய வீதியை அலங்கரித்து விடிவதற்கு முன்னே நதிக்கரைக்கு சென்று நன்றாக முழுகி நீராடி முள் முதலானவை இல்லாத விறகு சுள்ளிகளை நெருப்பில் போட்டு உன் உனக்காக நோன்பை அனுஷ்டிக்கின்றேன். அதாவது மன்மதனுக்காக நான் நோன்பை அனுஷ்டிக்கின்றேன்னு மன்மதன்ட்ட சொல்றா. நீ அதுக்கு என்ன பண்ணணும்னா, தேன் ஒழுகும் புஷ்பங்களாகிற உன் காதல் கணைகளை தொடுத்து கடல் போன்ற திருநிற திருநிறத்தை உடையவனாக இருக்கின்ற எம்பெருமான் என்கின்ற இலக்கில் போய் நான் அவனை அணைக்கும்படி நீ என்னை செலுத்த வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறா மன்மதன்ட்ட. அதாவது தன் நோன்பின் கிரமத்தை விரிவாக உரைத்து முதல் பாசுரத்திலையும் சொன்னா, இதுல இரண்டாவது பாசுரத்துல தன் நோன்போட கிரமத்தை இன்னும் விரிவாக உரைத்து எம்பெருமானிடம் என்னை சேர்க்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார். அதாவது இதுல பார்த்தேன்னா சென்ற பாசுரத்துல மன்மத ஆஹ் தேவனை அவனுடைய தம்பி சாமனையும் தெருவ, அதாவது அவ வரக்கூடிய தெருவையும் வாசலையும் தூய்மைப்படுத்தி அழகா கோலமிட்டு வரவேற்றாள் கோதை நாச்சியார். இந்த இரண்டாவது பாசுரத்துல என்ன பண்றான்னு பார்த்தேன்னா, வெள்ளை நுண்மணல் கொண்டு தெருவணிந்து என்று பாடுகின்றாள். அதாவது சலித்து எடுக்கப்பட்ட நுண்ணிய மண் துகள் போல் உள்ள வெண்மை நிற கோலமாவினால் தெருவை அடைக்கிற அளவுக்கு அலங்கரித்திருக்கின்றாளாம். அவ்வளவு நுண்ணிய மாவினால் கோலம் போடும் பொழுது ஒவ்வொரு இழைகளும் வெகு அழகாக அமையும். அதனால்தான் அந்த நுண்மணல் கொண்டுன்னு சொல்றான். அந்த கோலங்கள் பார்ப்பதற்கு கண்களையும் மனதையும் கவரும் வகையில் இருக்கும். இப்படி மன்மதனுக்காக தெருவை அலங்கரிக்கிறார். அதன் பின் வெளிச்சம் வரத்துக்கு முன்னாடி அதிகாலையிலேயே போய் நல்லா ஆஹ் குளிர்ந்த நீர்ல இருக்கிற குளிர்ந்த நீர் இருக்கிற குளத்துல குளித்து விட்டு நீராடி விட்டு, அதாவது அதிகாலையிலேயே எழுந்து குளத்தில் நீராடுவது பெரும் சுகம். அப்படி குளித்து தலைமுழுகி தூய்மையுடன் மரத்திலிருந்து விழும் சிறு சிறு குச்சிகள், அதை தான் சுள்ளிகள்னு சொல்றா. மரத்திலேருந்து விழக்கூடிய சிறு சிறு குச்சிகள், அதாவது சுள்ளிகள். அதுவும் எப்படிப்பட்ட சுள்ளிகளா பொறுக்கிறா? முள்ளில்லாத சுள்ளிகளை பொறுக்கி எடுத்து, எதற்காக அந்த சுள்ளிகளை, முள்ளில்லாத சுள்ளிகள் எல்லாம் எடுத்துட்டு வரா? வேள்வி செய்வதற்காக. அந்த சுள்ளிகளை நெருப்புல போட்டு உனக்காக வேள்வி செய்து நோன்பை அனுஷ்டிக்கின்றேன் மன்மதனே என்கின்றாள். அப்படி மன்மதனுக்காக நோன்பு நூற்க அதன் பிரதிபலனாக மன்மதன் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆண்டாள் நாச்சியார் கூறுகிறாள். அதாவது அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, கள்ளவிழ் பூங்கனை தொடுத்து கொண்டு என்கின்றாள். கள் அப்படின்னா தேன், அவிழ் என்றால் ஒழுகுதல். தேன் ஒழுகும் பூக்களை கொண்டு செய்யப்பட்ட கண கணைகளை மன்மதன் தன் வில்லினால் தொடுத்து கடல் போன்ற நிற திருநிறத்தை உடைய எம்பெருமான் என்கின்ற இலக்கில் போய் நான் அவனை அணைக்கும்படி நீ என்னை செலுத்த வேண்டும் என்கிறாள். அதாவது கம்சனால் கண்ணனை கொல்ல ஏவப்பட்டவன் வந்து பகாசுரன்.
கண்ணன் தன் இளம் வயதிலேயே தன் நண்பர்களுடன் மாடு மேய்த்து விளையாடி கொண்டிருக்கும் பொழுது பகாசுரன், அதாவது பெரிய ராட்சச வடிவில ஆஹ் என்ன ரூபத்துல வர்றாருன்னா நாரைங்கிற பெரிய ராட்சச வடிவை எடுத்து கண்ணனை கொல்ல முற்படுகின்றான். ஆனால் கண்ணபிரானோ அந்த நாரையின் வாயை இரண்டாக பிளந்து அந்த அசுரனை வதம் செய்தார். அதை தான் புள்ளின் வாய் தீண்டானை. அதை வந்து இங்க மட்டும் பாடல, புள்ளின் வாய் தீண்டானை என்று திருப்பாவையிலும் கண்ணனை ஆண்டாள் போற்றுகின்றாள். இப்படி தன் இளம் வயதிலேயே பெரிய செயலை விளையாட்டாக செய்த அந்த கண்ணனுடைய மார்பினை இலக்காக வைத்து தேனொழுகும் மலரம்புடன் என்னையும் அதில் பிணைத்து அவன் மேல் எய்து என்னை அவனுடன் சேர்த்துவிடு என்று தான் கண்ணனை அடைய வேண்டும் என்ற ஆவலும் அதன் ஏக்கத்தையும் கலந்து மன்மதனை வேண்டுகின்றாள் ஆண்டாள் நாச்சியார். இதுதான் இரண்டாவது பாசுரம். நாளைக்கு நாச்சியார் திருமொழியிலிருந்து மூன்றாவது பாசுரத்தை பார்க்க இருக்கோம். வாழ்க வளமுடன். Thank you.